நீங்க எங்க வாழ்க்கையில உங்க கிருபையை கொடுத்ததுனால வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. எத்தனையோ விதமான சவால் நிறைந்த வார்த்தைகளை நாங்கள் தினமும் எங்கள் நாட்டிலே தேசத்திலே கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். மோசமான சாலை விபத்துக்கள், மோசமான கொடிய வியாதிகள், மோசமான மனிதர்கள், அத்தனை துன்மார்க்க ஆண்டவரே மோச செயல்களிலிருந்தும் மோசடிகளிலிருந்தும் கர்த்தர் எங்களை பாதுகாத்து வருகிறீரே, பாதுகாத்து வருகிறீரே. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. சகல மோசடிகளிலிருந்தும் எங்களை பாதுகாக்கிறீரே, உமக்கு நன்றி. கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா, கோடி ஸ்தோத்திரங்கள். நன்றி அப்பா.